உறவுகளின் அம்மாமார் இன்று மூன்றாவது நாளாக தங்களுடைய அடையாள உண்ணாவிரத போராட்டத்தை மேற்கொண்டு வருகின்றார்கள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாவட்டமாக அந்த போராட்டத்தை அவர்கள் முன்னெடுத்து வருகின்றார்கள். இன்றைக்கு மன்னார் மாவட்டத்தைச் சேர்ந்த அம்மாமார்கள் இந்த போராட்டத்தில் திரளாக வந்து பங்கு பெற்று இருக்கின்றார்கள். நாளைய தினம் யாழ்ப்பாண மாவட்ட அம்மாமார் வருவதாக கூறியிருக்கின்றார்கள். வருகிற முதலாம் தேதி வரை இந்த ஐநா கூட்டத்தொடர் நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு காலத்தில் 1ஆம் தேதி வரை அவர்கள் இந்த போராட்டத்தை நடாத்துவதாக தீர்மானித்திருக்கின்றார். அம்மாமாருடைய இந்த தொடர்ச்சியான போராட்டம் இன்றைக்கு ஒரு வகையான கவனத்தை திருப்பியமையினால்தான் ஐநா மனித உரிமை ஆணையாளர் கூட தன்னுடைய அறிக்கையில் இந்த காணாமல் போன உறவுகளை பற்றி குறிப்பிடுகின்ற ஒரு நிலை ஏற்பட்டிருக்கின்றது. தற்போது இந்த அனுசரணை நாடுகள் முன்வைத்திருக்கின்ற பிரேரணையிலும் கூட இந்த விவகாரம் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆனாலும் எங்களுடைய அந்த ஒருமித்த குரல் இன்னமும் ஒழுங்காக வர இல்லை. அந்த ஒருமித்த குரல் என்பது அம்மாமார், சிவில் அமைப்புகள், அரசியல் கட்சிகள் எல்லாரும் இணைந்து ஒருமித்த குரலில் நாங்கள் உரத்து சொல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. அந்த உரத்து சொல்வதன் ஊடாகத்தான் இந்த விவகாரத்தை நாங்கள் சர்வதேச மட்டத்துக்கு கொண்டு செல்ல முடியும். இதில் எங்களுக்கு பெரிய ஏமாற்றம், தற்போது அனுசரணை நாடுகள் முன்வைத்திருக்கின்ற பிரேரணை ஏற்கனவே பலவீனமான பிரேரணை. அந்த பிரேரணை திருத்தப்பட்டு மீண்டும் அதைவிட பலவீனமான ஒரு பிரேரணை ஒன்று அறிமுகப்படுத்த இருப்பதாக செய்திகள் வருகின்றன. இது மிகவும் கவலைக்குரிய விடயம். இதனை நாங்கள் ஒன்றாக இணைந்து காரசாரமாக எதிர்த்து இதனை ஐநா மனித உரிமைகள் பேரவைக்கும் ஐநா பொதுச்சபைக்கும் நாங்கள் தெரியப்படுத்தி இருக்க வேண்டும். அரசாங்கத்தை பொறுத்தவரையில் அரசாங்கம் மனித உரிமை அமைப்பில் உள்ள அனைத்து உறுப்பு நாடுகளை தனித்தனியாக சந்தித்து தங்களுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுக்குமாறு அழுத்தங்களை கொடுத்து வருகின்றனர். ஆனால் எங்களுடைய அரசியல் தலைமை இந்த விடயத்தில் மிகவும் பலவீனமாக இருப்பதனால் இவ்வாறான ஒரு அழுத்தத்தை கொடுக்க முன்வரவில்லை. இந்த தடவை உண்மையில் ஜெனீவாவில் கூட புலம்பெயர் தரப்பு ஒரு ஊர்வலத்தை நடாத்தியிருந்தார்கள். ஆனால் இங்கே இருந்து சென்று அழுத்தம் கொடுத்த நிலைமை குறைவாகத்தான் காணப்படுகிறது. அவர்கள் எங்களுடைய விடயத்தில் அதிக கவனம் செலுத்தாவிட்டாலும் நாங்கள் தொடர்ச்சியாக அழுத்தங்களை கொடுப்பதன் ஊடாகத்தான் இந்த விடயத்தில் எங்களுக்கு முன்னேறி செல்ல முடியும் என்று நான் நினைக்கிறேன். அம்மாமார் தெளிவாக கூறியிருக்கிறேன், இந்த உள்நாட்டு விசாரணை பொறிமுறையை எங்களால் ஒருபோதும் ஏற்க முடியாது. என்றால் இயற்கை நீதிப்படியும் அது பிழை. கொலை செய்தவனிட்டேயே நாங்கள் நீதியை வழங்கும்படி கேட்க முடியாது. அதை உறுதியாக கூறியிருக்கிறார். அது எங்களுக்கு ஒரு சர்வதேச விசாரணை வேணும். அந்த சர்வதேச விசாரணையை நோக்கி நாங்கள் அனைவரும் குரல் கொடுப்பது தான் இந்த போராட்டத்தினுடைய உண்மையான பொருளாக இருக்கும். அதற்கு எல்லோரும் சேர்ந்து குரல் கொடுக்கிற மார்க்கங்களை காண்பதுதான் இன்றைக்கு இருக்கின்ற ஒரே ஒரு மிகப்பெரிய பணி என்று நான் நினைக்கின்றேன்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் பிளஸ் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.